அஞ்சு வருஷத்துக்கு முதல் மூன்று மான நஷ்ட வழக்குகள் நான் தாக்கல் செய்திருக்கிறேன், மூன்று ஊடகங்களுக்கு எதிராக. ஒவ்வொன்றும் ஆயிரம் கோடி ரூபாய்க்கு தாக்கல் செய்திருக்கிறேன். ஒன்று அருண பத்திரிகைக்கு எதிராக, மற்றது பௌபிம பத்திரிகைக்கு எதிராக, மற்றது சிலோன் டுடே பத்திரிகைக்கு எதிராக. ஒரு வழக்கில் இணக்கப்பாட்டோட தீர்த்தாச்சு. எப்படின்னு சொன்னால், அவர்கள் நாங்கள் செய்தது தவறு, மன்னிப்பு கேட்குறோம், அப்படியாக அவர் பேசவே இல்லை, நான் பேசினதாக ஒரு செய்தி வெளியிட்டவர்கள் பேசினதே இல்லை, அவர் அவருடைய மாசற்ற மாண்புக்கு ஏற்பட்ட களங்கத்துக்காக ஏற்படுத்திய களங்கத்துக்காக நாங்கள் மன்னிப்பு கோர்றோம்னு சொல்லி பிரசுரிச்சிட்டாங்க. நான் காசு கேட்கல, நான் நியமிக்கிற ஒரு சேரிட்டி
தொண்டு நிறுவனம்
தொண்டு நிறுவனம் ஒன்றுக்கு ஒரு குறிப்பிட்ட பணத்தை அவர்கள் செலுத்த வேணுமென்றதான் அந்த தீர்ப்பு. அப்படி நான் ஒரு நிறுவனத்தை நியமிச்சிருக்கிறேன், அதுக்கு அவர்கள் அந்த பணத்தை செலுத்துவார்கள். இன்னும் ரெண்டு வழக்கு இருக்குது, ஆயிரம் கோடி ஆயிரம் கோடி மான நஷ்ட வழக்கு வச்சு செய்கிறேன்டா இலகுவாக எத்தனையோ பேருக்கு நான் செய்யலாம். அது அது ஒரு பிரச்சனையே அல்ல. அல்லது நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு அதே வழக்கு அதே வழக்கில் கட்சி சார்ந்த வழக்கில் ஒரு ஊடகம், புதிய சுதந்திரன் ஊடகம், வழக்குக்கு நான் போகிறதுக்கு முதல் நாள் சுமந்திரன் இப்படியாகத்தான் செயற்பட வேணும், அவருக்கு ரெண்டே ரெண்டு தெரிவு இருக்குது, இதை செய்தால் கட்சி கட்சியை சிதைப்பார், இதை செய்தால் சரி என்று அவர் எழுதினதுக்காக அவருக்கு எதிராக அதே வழக்கில் மான மான நஷ்டம் இல்லை, நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு நான் தொடுத்து அவருக்கு எதிராக பிடிவிராந்து செலுத்தப்பட்டு அவர் நாட்டுக்கு வர முடியாமலும் இருந்து பிறகு வந்து அவரை பிணையில் விடுவிக்கப்பட்டு இறுதியாக அவர் என்னிடத்தில் வந்து மன்னிப்பு கேட்டு நீதிமன்றத்தில் மன்னிப்பு கேட்டு நான் சரி அதோட நான் விட்டுட்டேன். மன்னிப்பு கேட்டு அது பத்திரிகையிலையும் பிரசுரமானது, பிரசுரிக்க சொல்லி பிரசுரிச்சது. அந்த அந்த வழியில் அவரை கட்சியிலேருந்து நீக்கியாச்சு, அவர் கட்சியிலேருந்து நீக்கப்பட்டவர். ஆகவே கட்சிக்கு வெளியால் இருக்கிறவர்களுக்கு நான் நடவடிக்கை எடுத்திருக்கிறேன். கட்சியில் இருக்கிறவன் உள்ளுக்குள்ளே இருக்கிறவனுக்கு நடவடிக்கை எடுக்கிற எனக்கு கொஞ்சம் அசௌகரியமாக இருக்குது.
இப்ப கட்சிக்குள் இரு
ஆனால் அந்த அசௌகரியம் நீண்ட நாளைக்கு இருக்காது. வெகு விரைவில் கட்சியில் இருக்கிறவர்களுக்கும் எதிராகவும் ஆயிரம் கோடி ரெண்டாயிரம் கோடி என்று வழக்குகள் வரத்தான் போகுது.
நிச்சயமாக. ஏனென்றால் உங்களுடைய அரசியல் பிரதிநிதித்துவம் இல்லாமல் போனதுக்கு கட்சிக்குள்ளே இருக்கிற விமர்சனமும் ஒரு காரணம் என்று நான் நினைக்கிறேன். ஏனென்றால் வெளியாட்கள் செய்வதை விட ஒரு வீட்டுக்குள்ள ஒரு குடும்பமாக இருக்கின்றவர்கள் செய்கின்ற விமர்சனம் வந்து பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். அந்த வகையில் தான் இதெல்லாம் நடந்திருக்கிறது. எனக்கு தெரியும் நீங்கள் சொல்லியிருந்த இந்த மூன்று ஊடகங்களுக்கு எதிராக ஆயிரம் கோடி ஆயிரம் கோடி ஆயிரம் கோடி, இந்த ஊடகங்கள் அனைத்துமே வந்து நினைக்கிறேன் பெரும்பாலான சிங்கள மக்கள் பார்க்குற ஒரு ஊடகமாக தான் இருக்குது. ஆனால் உங்களை விமர்சிக்கிறதும் உங்களோட அரசியலில் தாக்கம் செலுத்துறதும் வந்து தமிழ் ஊடகமாக இருக்கின்ற ஒரு ஊடகங்கள். இந்த ஊடகங்கள் தொடர்ந்து நான் நினைக்கிறேன் பிரிட்டிஷ் பிரதமருக்கு குழந்தை பிறந்திருந்தாலும் சரி, அவருக்கு திருமணம் நடந்திருந்தாலும் சரி, அவருடைய புகைப்படத்துடன் மூலையில் உங்களுடைய புகைப்படம் வந்திருக்கும். அதேபோல் மஹிந்த ராஜபக்சோட குடும்பத்தில் எது நடந்தாலும் சரி, அல்லது அவர் அரசியல் வாழ்வில் எது நடந்தாலும் சரி, அதிலேயே மூலையில சுமந்திரன் புகைப்படம் பிரசுரிக்கப்படும். அநேகமான இதுல அந்த ட்ரெண்டிங்குக்காக ட்ரெண்டிங்குக்காக செய்யப்படுகின்ற போஸ்டர்ஸ் எல்லாத்திலேயும் சுமந்திரன் என்கின்ற ஒரு நபரினுடைய புகைப்படம் வருது. இந்த புகைப்படங்கள் உங்களுக்கு தொடர்பில்லாத செய்திகளையும் வந்து உங்களை அசௌகரியத்துக்கு உட்படுத்தி இருக்கிறதா? அதை நிறைய இடங்கள்ல நாங்களே காணக்கூடியதாக இருந்திருக்குது.
பத்திரிகை விற்க வேணுமென்றதுக்காக எந்த படத்தை போட்டு விற்கிறேன்னா விற்று சம்பாதிக்கட்டும். எனக்கு அதில்
நான் நினைக்கிறேன் நீங்களும் ஒரு பத்திரிகைக்கு ஒரு மாடலாக போயிருக்கிறீங்கன்னு நான் நினைக்கிறேன். இந்த கட்சியிலிருந்து உங்களை தோக்கடிக்க வேண்டும் என்றதுக்காக பலர் கட்சியிலிருந்து உதிரி கட்சிகளுக்கு சென்று தங்களை ஒரு தற்கொலை படையாளிகளாக மாற்றி கொண்டு நாங்கள் செயற்பட போகிறோம், சுமந்திரனை தோக்கடிக்க போகிறோம் என்று சொல்லி பலர் வெளியில போயிருக்கிறாங்க. அதே நேரத்தில் ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக யாழ் மாவட்ட பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் ஒரு சில தன்னுடைய சிறு கலந்துரையாடல் ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கிறார். நான் சுமந்திரனோட எப்பையும் பகைப்பட்டு செல்வதற்கு தயாரில்லை, ஏனென்றால் சுமந்திரனுடன் பகைத்தவர்கள் எல்லாம் இந்த அரசியலில் நின்று பிடித்தது இல்லை என்கின்ற ஒரு கருத்தையும் சொல்லியிருந்தார். ஆனால் கடைசி நேரத்தில் அவருக்கும் உங்களுக்குமான ஒரு கசப்பான விரிசல் ஒன்று ஏற்பட்டிருக்கின்றது. அந்த விரிசலின் தாக்கத்தினால் தான் நீங்கள் பிரதிநிதித்துவத்தை இழந்திருக்கின்றீர்களா? அதே நேரத்தில் கிழக்கிலே இருந்து பார்க்கிற எங்களுக்கு ஒரு கேள்வி இருக்கின்றது. தமிழரசு கட்சி எல்லா பிரதேசங்களிலையும் வேட்பாளர்களை வந்து சம பங்குகளாக போடுகின்ற போதிலும் யாழ்ப்பாணத்தில் இரண்டு நிர்வாக மாவட்டங்கள் சேர்ந்துதான் ஒரு தேர்தல் மாவட்டமாக செயற்படுது. கிளிநொச்சி மாவட்டத்தில் மாத்திரம் ஒரு வேட்பாளர் தான் இலங்கை தமிழரசு கட்சியினால் நிறுத்தப்பட்டு வருகின்றார். அது ஏதும் தொடர்ச்சியாக நானும் இந்த கட்சியில் ஒரு அங்கத்தவராக இருந்து கொண்டு கேட்கிறேன், அதில் ஏதும் யாப்புகள்ல அல்லது உபவிதிகள் ஏதும் கொண்டு வரத்துக்கு ஏதும் ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறதா?
அப்படி எதுவுமே கிடையாது. அது எங்களுடைய பாராளுமன்ற தேர்தல் நேரத்தில் வேட்பாளர் நியமனக்குழுவோட தீர்மானம். அது இரண்டு பேரை நிறுத்தியிருக்கலாம், ஒரே தொகுதியில் மூன்று பேரை நிறுத்தின சம்பவங்களும் இருக்குது. ஆனால் எங்களுடைய நியமனக்குழு அப்படியான ஒரு தீர்மானத்தை எடுத்திருக்குது. அதுக்கான காரணம் என்னவென்று நான் விவரமாக எனக்கு சொல்ல தெரியலை. ஆனால் இந்த ஊடகங்கள் வாயிலாக செய்யப்படுகிற பிரச்சாரம் ஒரு பக்கத்தில் இருக்க, நீங்கள் கேட்டபடி பிரதிநிதித்துவத்தை இழக்கிறதுக்கான காரணம் என்னன்னு சொல்லி இந்த தடவை பிரதிநிதித்துவத்தை இழக்கிறதுக்கான ஒரே காரணம் ஒரு அனுர அலை, வேறொன்றும் இல்லை. நான் தேர்தலில் போட்டியிட்ட தருணங்கள் எல்லாம் கட்சி சார்பில் யாழ்ப்பாண மாவட்டத்தில் ரெண்டாவது இடத்துக்கு வந்திருக்கிறேன். இப்போ இந்த தடவையும் ரெண்டாவது இடத்துக்கு தான் வந்திருக்கிறேன். ஆனால் துரதிருஷ்டவசமாக எங்களோட கட்சிக்கு ஒரு ஆசனம் தான் கிடைச்சது. அது அனுர அலையால் ஏற்பட்டது. ரெண்டு ஆசனம் கிடைச்சிருந்தா நானும் தெரிவு செய்யப்பட்டிருப்பேன். அப்படியால் இது இந்த தேர்தல் முறையில் இருக்கிற ஒரு விடயம். அல்லது ஒரு கொஞ்சம் வாக்கு வித்தியாசம் இருந்திருந்தால் எங்களுக்கு மூன்று ஆசனமும் அரசாங்க கட்சிக்கு ஒரு ஆசனமும் தான் கிடைச்சிருக்கும். அப்படி நடந்திருந்தால் நானும் திரு சாயந்தனும் இன்றைக்கு பாராளுமன்ற உறுப்பினராக இருந்திருப்போம். ஆகவே அந்த கடைசி நேரத்தில் அடித்த ஒரு அனுர அலை அப்படியானதை ஏற்படுத்தினதே தவிர வேறொரு விசேஷ காரணமும் இல்லை. ஏன்னா நான் எப்போவுமே ரெண்டாவது இடத்துக்கு தான் என்னோடய கட்சி விருப்பு வாக்குகளில் நான் எப்போவுமே ரெண்டாவது இடத்துல தான் இருந்திருக்கிறேன். ஆனபடினால அது ஒரு விசேட காரணம் இல்லை. இது நாடு முழுவதும் அடித்த ஒரு அலை காரணமாக எங்களோட பிரதிநிதித்துவம் யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் ஒன்றாக குறைக்கப்பட்டது தான் ஒரே ஒரு காரணம். அது உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் நிவர்த்தி செய்யப்பட்டிருக்குது. அப்படியாக வாக்களித்த மக்களே வெகு விரைவில் அவர்கள் இது தவறு என்று உணர்ந்தது இப்பொழுது தெரிகிறது. ஆகவே யார் பாராளுமன்றத்துக்கு போவார்கள் என்றது முக்கியமான ஒரு விடயம் அல்ல. கட்சி எங்கட கட்சிக்குத்தான் சகல தேர்தல் மாவட்டங்கள்லையும் இருந்து பிரதிநிதித்துவம் கிடைத்திருக்கு. இப்போ அதுக்கு பிறகு தேசிய பட்டியல் ஆசனம் கூட எனக்கு கொடுக்கப்பட்டது கட்சி என்னட்டு தான் கொடுத்தது, நான் தான் மறுத்துறேன். அப்படியே யார் போகணுமென்றது முக்கியமான விஷயமே அல்ல. கட்சி கொள்கைகள் நிறுவப்பட வேணும், கட்சிக்கு பிரதிநிதித்துவம் கிடைக்க வேணும். ஆகவே அந்த செயற்பாடு இப்போ விசேஷமாக எனக்கு கிடைக்க கொடுக்கப்பட்டிருக்கிற பொறுப்பு பொதுச் செயலாளர் பொறுப்பு. நான் பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தால் இந்த அளவுக்கு நான் அதை செய்யக்கூடியதாக இருந்திருக்காது. உங்களுக்கும் தெரியும், கிழக்கு மாகாணத்துக்கு இப்போ எத்தனை தடவை நான் இந்த தேர்தல் ச காரணமாக வந்து போயிருக்கிறேன்னு சொல்லி அதுக்கு முதலும் வந்திருக்கிறேன், வழக்குகளுக்கும் வந்திருக்கிறேன், அம்பாறை மாவட்டத்தை பிரதிநிதித்துவப்படுத்தியும் செயற்பட்டிருக்கிறேன். ஆனால் இந் கட்சி சார் கட்சியை கொண்டு செல்கிற விஷயத்தில் இந்த தடவை கூடுதலாக செயற்பட வேண்டியதாக இருந்தது, அதை செய்திருக்கிறோம். அப்படியால் இது ஒரு தோல்வி என்று பலர் அப்படித்தான் சொல்லி கொண்டிருக்கிறார்கள், தோற்கடிக்கப்பட்டது தோற்கடிக்கப்பட்டன்னு சொல்லி. ஆனால் அப்படி சொல்கிற பலரை விட எனக்கு கூடுதலான விருப்பமாக கிடைத்திருக்கல, சாவான விருப்பமாக கூட கிடைத்திருக்குது. ஆனபடினால் அது ஒரு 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 பொருட்டாக நான் கருத இல்லை. வேணுமென்றால் நான் பாராளுமன்றத்துக்கு போயிருக்கலாம், தெரிவு செய்யப்படாமல் இருந்த போதும் நான் தேசிய பட்டியலில் நான் போயிருக்கலாம். சைக்கிள் கட்சியில் போன தடவை ரெண்டாவதாக வந்த கஜேந்திரனுக்கு தான் தேசிய பட்டியல் கொடுத்தது. யா யாழ்ப்பாண மாவட்டத்தில் ரெண்டாவதாக வந்த கஜேந்திரனுக்கு தான் தேசிய பட்டியல் கொடுத்தது. அவர்கள் கூட குறை சொல்ல இயலாது, ரெண்டாவதாக வந்து எனக்கு தேசிய பட்டியல் வாசனம் கொடுத்துருந்தா ஒருவரும் குறை சொல்ல இயலாது. ஆனால் நான் அதை செய் நான் தான் அந்த தீர்மானத்தை எடுத்துனான், போகிறது இல்லை என்று.
இப்போ பார்க்குற போது பாராளுமன்றத்தில் இப்போ நடக்கிற சில விஷயங்களையும் பார்க்குற போது வெளியில் இருக்கிறது நல்லதாகவே தான் தோன்றுது.
நல்ல
பாராளுமன்றத்தை பற்றி அவதூறாக பேசக்கூடாது என்ற காரணத்தால் நான் இதுக்கு மேலே எதுவும் சொல்ல இல்லை. யாழ்ப்பாணத்தை பிரதிநிதித்துவப்படுத்தி போயிருக்கிறவர்களும் பாராளுமன்றத்தில் சில நடவடிக்கைகளில் ஈடுபட்டிருக்கிறார்கள் தானே, அது மக்களுக்கு தெரியுது.
ம்
ஆனபடினால பாராளுமன்றத்தில் இல்லாமல் இருக்கிறதும் சந்தோஷமாக தான் இருக்குது இப்போ.
சந்தோஷமாக தான் இருக்குது.
ஆனால் இந்த நிலைமை மாற வேணும் அப்படின்னு சொன்னால் நாங்கள் எங்களுடைய கட்சியிட அடிப்படை கோட்பாடு சமஷ்டி, சமஷ்டி அடிப்படையிலான வடகிழக்குல அலகுகளாக அலகாக அல்லது அலகுகளாக தமிழ் மாநிலங்கள் அல்லது ஒரு மாநிலமாக நாங்கள் வியாபிக்க வேணும். அதற்கான சில செயற்பாடுகள் நடைபெற வேணும். மாகாண சபை தேர்தல் நடக்க வேணும். அப்போ அதுக்கான சில நடவடிக்கைகளில் நான் இப்போ ஈடுபட்டிருக்கிறேன். தென்னிலங்கை கட்சிகளும் பலரோடு சேர்ந்து மாகாண சபை தேர்தலை உரிய நேரத்தில் உரிய நேரத்தில் கடந்து விட்டது. மிக விரைவில் நடத்துவதற்கான அழுத்தங்கள் கொடுக்குற பல விடயங்களில் நான் சேர்ந்து செயற்படுறேன். அதே நேரத்தில் நீங்கள் நாங்கள் ஆரம்பத்தில் பேசினது போல் விசேஷமாக கிழக்கு மாகாணத்தில் தமிழ் பேசுகிற முஸ்லீம் மக்களோடையும் இணைந்து தமிழ் பேசுகிற சமூகமாக நாங்கள் ஒரு திரட்சியாக இருக்க வேண்டிய தேவை ரெண்டு சமூகங்களும் உணர்ந்து செயற்படுறதுக்கான பல நடவடிக்கைகளையும் நான் இப்போ ஈடுபட்டிருக்கிறேன். அது வெற்றியளிக்க வேணும். அது வெற்றியளித்தால் தான் எங்களுடைய கட்சியுடைய அடிப்படை நோக்கம் நிறைவேறுறதாக இருக்கும்.